இந்த காட்சியை பாருங்க. யார் இந்த தேவதை? தற்போது தமிழ்நாடு முழுவதும் தன்வசம் ஈர்க்கும் இந்த தங்க தேவதை தாங்க இப்போ ட்ரெண்டிங்க. அதாவது பஹ்ரைனில் நடந்த ஏசியன் விளையாட்டு போட்டியில் நம்ம இந்தியாவோட டீமில், கபடி டீமில் சேர்ந்து துணைத் தலைவராக பதவி வகித்து இந்த கார்த்திகா தாங்க தங்கம் பதக்கம் வென்று தமிழ்நாடுக்கு பெருமை சேர்த்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் ஆடவர் பிரிவில் இந்த அபினேசன் தங்கம் பதக்கம் வென்று தமிழ்நாடுக்கு பெருமை சேர்த்திருக்காரு. இது போன்ற விளையாட்டு வீரர்களை நம்ம கண்டிப்பான முறையில் வாழ்த்து தெரிவிக்கணுங்க. அதாவது தற்போது அரைகுறை ஆடைக்கும் கவர்ச்சிக்கும் தான் முதலிடம்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியும். ஆனால் இது போன்ற தங்க தேவதைகளும் தங்க தேவன்களையும் நம்ம வாழ்த்தியே ஆகணுங்க, நம்மளுடைய கடமைங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் வறுமை கோட்டிலேருந்து கீழே வந்தவங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து முயற்சி செய்து, பயங்கரமான ஒரு முயற்சி செய்து பல வெற்றிகளை குவித்திருக்கா இந்த தங்க தேவதை கன்னிகா நகர் கார்த்திகா. இவளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்து சொல்லுங்க. நம்ம வாழ்த்து சொல்வதனால நம்மளுடைய வாய் சொற்கள் ஒன்றும் குறைந்து போவதில்லை, நம்மளுடைய கைகள் ஒன்றும் களைத்து போவதில்லை. அதனால் கண்டிப்பான முறையில் இந்த தேவனுக்கும் இந்த தேவதைக்கும் வாழ்த்து சொல்லியே ஆகணுங்க. வாழ்த்துக்கள் சகோதரா, வாழ்த்துக்கள் சகோதரி, வாழ்த்துக்கள், வாழ்த்து.
எங்கள் அம்மா ஒரு துப்புரவு பணியாளர் தான். பட் இருந்தாலும் நான் ஒரு நேஷனல்ஸ் பிளேயர். கெத்தா இருக்குல்ல.
அம்மா வந்து கார்பரேஷன் வேலை செய்கிறாங்க, அப்பா இல்லை. நான் வந்து 7 வருஷமாக கபடி விளையாண்டுருக்கேன். அதில் 5 நேஷனல்ஸ் விளையாடிருக்கேன்.
அப்பா மேஸ்திரி வேலை பார்க்குறாங்க. 7 வருஷமாக கபடி விளையாடுறேன்.
தமிழ்நாடுக்காக அது நான் 4th time விளையாடுற நேஷனல்ஸ். அந்த நேஷனல்ஸ் நான் தான் கேப்டன். நாங்கள் கண்ணகி நகர் கபடி குழு.
இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு சகுபர் வாய்ஸை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.